என்னுள் இருக்கும்
என்னுள் இருக்கும்
சுவாமி விவேகானந்தர் அருளால்
சுவாமி விவேகானந்தர் அருளால்
என்னுள் இருக்கும்
என்னுள் இருக்கும் வலிமையை வெளிப்படுத்துவேன்.
வலிமையை வெளிப்படுத்துவேன். சுவாமி விவேகானந்தர் அருளால்
சுவாமி விவேகானந்தர் அருளால் என்னுள் இருக்கும் தைரியத்தை வெளிப்படுத்துவேன்.
என்னுள் இருக்கும் தைரியத்தை வெளிப்படுத்துவேன். சுவாமி விவேகானந்தர் அருளால்
சுவாமி விவேகானந்தர் அருளால் என்னுள் இருக்கும் வீரத்தை வெளிப்படுத்துவேன்.
என்னுள் இருக்கும் வீரத்தை வெளிப்படுத்துவேன். சுவாமி விவேகானந்தர் அருளால்
சுவாமி விவேகானந்தர் அருளால் என்னுள் இருக்கும் துணிச்சலை வெளிப்படுத்துவேன்.
என்னுள் இருக்கும் துணிச்சலை வெளிப்படுத்துவேன். சுவாமி விவேகானந்தர் அருளால்
சுவாமி விவேகானந்தர் அருளால் என்னுள் இருக்கும் பொறுமையை வெளிப்படுத்துவேன்.
என்னுள் இருக்கும் பொறுமையை வெளிப்படுத்துவேன். சுவாமி விவேகானந்தர் அருளால்
சுவாமி விவேகானந்தர் அருளால் என்னுள் இருக்கும் இரக்கத்தை வெளிப்படுத்துவேன்.
என்னுள் இருக்கும் இரக்கத்தை வெளிப்படுத்துவேன். சுவாமி விவேகானந்தர் அருளால்
சுவாமி விவேகானந்தர் அருளால் என்னுள் இருக்கும் அன்பை
என்னுள் இருக்கும் அன்பை வெளிப்படுத்துவேன்.
வெளிப்படுத்துவேன்.
சுவாமி விவேகானந்தர் அருளால்
சுவாமி விவேகானந்தர் அருளால் என்னுள் இருக்கும் புனிதத்தை
என்னுள் இருக்கும் புனிதத்தை வெளிப்படுத்துவேன்.
வெளிப்படுத்துவேன்.
சுவாமி விவேகானந்தர் அருளால்
சுவாமி விவேகானந்தர் அருளால் என்னுள் இருக்கும் தெய்வீகத்தை வெளிப்படுத்துவேன்.
என்னுள் இருக்கும் தெய்வீகத்தை வெளிப்படுத்துவேன். சுவாமி விவேகானந்தர் அருளால்
சுவாமி விவேகானந்தர் அருளால் என்னுள் இருக்கும் பேரின்பத்தை வெளிப்படுத்துவேன்.
என்னுள் இருக்கும் பேரின்பத்தை வெளிப்படுத்துவேன். சுவாமி விவேகானந்தர் அருளால்
சுவாமி விவேகானந்தர் அருளால் என்னுள் இருக்கும் தன்னம்பிக்கையை வெளிப்படுத்துவேன்.
என்னுள் இருக்கும் தன்னம்பிக்கையை வெளிப்படுத்துவேன்.